யாதேவி சர்வபூதேஷு மனோன்மணி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. அத்தனை உயிர்மை போதம் அற்புத மனச்சீர்வாசி சத்திய அம்மன் நின்முன் சரணமாய் மும்முறை வீழ்வேன்.
சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நமசிவாயம். பிரபஞ்ச தாயான மகாசக்தியான மெய்ப்பொருளான ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாயை பற்றித்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம் VEERAMAKALI குருபீடத்தின் வாலையோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை பயிற்சி புத்தகத்தின் முதல் உபாசனையே வாலை மனோன்மணி தாய் உபாசனை சித்தி முறைதான். வாலை கணபதி சித்தை தொடர்ந்து முதல் சித்து வாலை மனோன்மணி பூஜை முறைதான். மெய்ப்பொருளாய் விளங்கும் மனோ சக்தியை தரக்கூடிய இந்த தாயின் அருளால் தான் நான் இன்று உங்களுடன் பேசிக்கொண்டு இருக்கிறேன். என்னையும் நம் வீரமா சேனலையும் முடக்க பல்வேறு சதித்திட்டங்கள் செய்தார்கள் சில போலி அரைவேக்காடு குருமார்கள். மன்னிக்கவும், கால் வேக்காடு என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். இந்த மனோன்மணி தாய் தான் எனக்கு மனோதிடத்தை கொடுத்தாள். இந்த பிரபஞ்ச தாயின் அருளால் தான் 5 ஆண்டுகளுக்கு முன்பு நான் சேனல் ஆரம்பித்தேன். இந்த பதிவில் அம்மையின் பராக்கிரமங்களை, பூஜை முறைகளை, அன்னையினுடைய மந்திரங்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். மகாசக்தியான இந்த தாய் யந்திரம், மை, கரு, படையலுக்கு கட்டுப்பட மாட்டாள். சிலர் சொல்கிறார்கள், மந்திரம் கரு இருந்தால் போதும், ஒரு மாதத்தில் வாலை மனோன்மணி தாய் சித்தியாகி விடுவாள் என்று பொய்யான விஷயங்களை சொல்கிறார்கள், தவறாக வழிநடத்துகிறார்கள். 8-10 ஆண்டுகள் அம்மையின் மந்திரம் ஜபித்து கொண்டிருக்கிறார்கள். அவளின் அருளை பெற்றார்களே தவிர சித்தி அடைந்தார்களா என்பது சந்தேகம்தான். வாலை மனோன்மணி தாயினுடைய அருளை பெற்றாலே அவர்கள் மகான்களாகவும் யோகிகளாகவும் இருப்பார்கள். சித்தியை அடைந்துவிட்டால் அவர்கள் சித்தர்களாவார்கள். உலகம் முழுவதும் தேடினாலும் அருளை பெற்றவர்கள் ஒரு சிலர்தான் உண்டு. அஷ்டகாளி அஷ்டபைரவர் மாதிரி எட்டில் அடங்கும் தெய்வம் இவள் இல்லை. யாராலும் அம்மையை வசியம் செய்ய இயலாது.
ஆக்னா சக்கரத்தில் தியானிக்க வேண்டும். இவளுடைய அருள் கிடைக்கும். மெய்ப்பொருள் மாந்திரீகத்தில் ஏன் நாம் இந்த தாயினுடைய பூஜையை செய்ய வேண்டும், இந்த தாயினுடைய அருளை பெற முயல வேண்டும் என்று நான் நேரடி பயிற்சி வகுப்பில் விளக்குகிறேன். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், வாலை மனோன்மணி அருளை பெற்ற உண்மையான குருமார்களை எப்படி அடையாளம் காண்பது என்று பார்க்கலாம். இவர்கள் முக்காலம் உணர்ந்து சொல்பவர்களாகவும், அழைப்பு வித்தையில் தலை சிறந்தவர்களாகவும், அருட்பொருட்களை வரவழைத்து காட்டுபவர்களாகவும், பிறர் உதவி தேவைப்படாதவர்களாகவும், எந்த ஒரு பிரச்சனையும் மற்றவருடைய பிரச்சனைகளை தாயை நினைத்து ஒரு நொடியில் தியானம் செய்து பிரச்சனை தீர்ப்பவர்களாக இருப்பார்கள். இப்பேற்பட்ட இந்த தாயை, மகாசக்தியை வசப்படுத்தி அஷ்டகர்மம் செய்ய முடியும் என்று சில தவறான போதனைகளை தருகிறார்கள். இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். மகாசக்தியான இந்த பிரபஞ்ச தாயை ஏவல் தெய்வமாகவும் கரு படையலுக்கு மயங்கும் தெய்வமாகவும் சித்தரிப்பது மிக மிக அறிவீனமான ஒரு செயலாகும். இந்த தாயினுடைய அருளை பெற்றவர்கள் ஞானத்தை அடைந்து தேசாந்திரியாக திரிவார்கள். அவர்களுக்கு அந்த நொடியே உலகப்பற்று போய்விடும். இவள் சித்தை அடைந்தவர்களே சித்தர்கள். இந்த தாயினுடைய சித்தை அடைந்துதான் சித்தர்கள் ஆனார்கள். இப்பேற்பட்ட இந்த தாயை வசப்படுத்த முடியும், அஷ்டகர்ம காரியங்கள் செய்ய முடியும் என்றெல்லாம் கூறுவது மிக மிக ஒரு பாவகரமான செயல். உலகை படைத்து மும்மூர்த்திகள் முதல் சகல ஜீவராசிகளையும் பஞ்சபூதங்களையும் படைத்து நிர்வகிக்கும் அன்னையை ஏவல் தெய்வம் என்றும் அஷ்டகர்மம் செய்யும் தெய்வம் என்றும் சொல்வது மிகவும் அறியாமை. இந்த தாய் ஏவலை திருப்புவாள். அபிசார வித்தைகளாலும் அஷ்டகர்ம வித்தையாலும் பாதிக்கப்பட்டிருந்தால் காப்பாற்றுவாள். வேலூரில் மகாதேவமலை சித்தரான மகானந்த சித்தர், அவர் மகாதேவரனுடைய அருளையும் மனோன்மணி தாயின் அருளையும் ஒருங்கே பெற்றவர். கோயில் திருப்பணிக்கு பணம் வர வேண்டும் என்று இவர் தியானித்தாலே பல மாநிலங்களிருந்தெல்லாம் பணம் கோடிக்கணக்கில் வந்து விடுகிறதாம்.
இவர் எந்த ஒரு தாயத்து வசிய பொருட்களை அணிந்திருக்க மாட்டார். யாரிடமும் திருப்பணிக்காக எளிய மக்களிடம் பணம் கேட்க மாட்டார். 24 மணி நேரமும் அன்னதானம் கோயிலில் இருக்கும். ஒரு சிறுவன் டியூப் லைட்டை திருடி விட்டானாம் கோவிலில். அதை இவர் ஞான திருஷ்டியிலேயே கண்டுபிடித்து விட்டாராம். அப்பேற்பட்ட மகான்கள்தான் வாழை மனோன்மணி தாயினுடைய அருளை பெற்றவர்கள். உங்களுக்கு மந்திரம் தேவை என்றால் நம் வீரமா சேனலில் 2 மந்திரங்கள் உள்ளது. ஜபம் செய்து உங்களால் முடிந்த பூஜையை செய்து தாயை சரணடைந்தாலே அவளுடைய அருள் கிடைக்கும். அருள் கிடைத்தாலே நீங்கள் ஒரு பெரிய மகான் கோட்டீஸ்வரர்கள் தான். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.